அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் ஒருத்தரோட ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவாதிபதி மூன்றாம் பாவத்தில் இருந்தார் எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை பார்ப்போமா? லக்னம் 1, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்து 3, அதுக்கடுத்து 4, அதுக்கடுத்து 5, அதுக்கடுத்து 6, அதுக்கடுத்து 7, அதற்கடுத்து 8, அதற்கடுத்த பாவம் 9. அந்த ஒன்பதாம் பாவகாதிபதி மூன்றாம் பாவத்தில் இருந்தார். இந்த ஒன்பதாம் பாவகாதிபதி மூன்றாம் பாவத்தில் இருக்கிற ஜாதகர்களுக்கு, தகவல் தொடர்பு துறையில் இருக்கிற ஜாதகர்களுக்கு மிக அற்புதமான பாக்கியத்தை, அதிர்ஷ்டத்தை, யோகத்தை தரும் இந்த அமைப்பு. ஏன்னா மூணுக்குள்ள அதெல்லாம் இருக்கு. தகவல் தொடர்பு சார்ந்த எல்லா பிரிவுகளும் அது ஏராளமா நூற்றுக்கணக்கில் இருக்குது இல்லைங்களா? அது பத்திரிகையோ, தொலைக்காட்சியோ, செல்போன் டிபார்ட்மெண்ட்டோ, கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்டோ, ஏன் இந்த தபால் துறை, இந்த கொரியர், இது பூரா ஏகப்பட்ட பிரிவுகள் தகவல் தொடர்பு துறைக்குள்ள இருக்கு. சரிங்களா? அப்படிப்பட்ட அமைப்புகளில் இருக்கிற ஜாதகர்களுக்கு, இந்த ஒன்பதாம் மூணுல இருக்கிற ஜாதகர்களுக்கு அவர்கள் சார்ந்த தகவல் தொடர்பு துறைகளில் எந்த பிரிவுகளில் இருக்கிறார்களோ அந்த பிரிவுகளில் அவர்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்டத்தை, யோகத்தை, பாக்கியத்தை இந்த அமைப்பு தரும். ஏன்னா ஒன்பதாம் பாவகாதிபதிக்குள்ளதான், அந்த ஒன்பதாம் பாவத்துக்குள்ளதான் பாக்கியம், அதிர்ஷ்டம் இதெல்லாமே. சரிங்களா? அதனால ஒன்பதாம் பாவதி மூணுல தகவல் தொடர்பு துறை குறிக்கிற அமைப்புக்குள்ள உட்காருகிற போது அந்த துறையில இருக்கிற ஜாதகர்களுக்கு நல்ல பாக்கியத்தை, அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் இந்த ஒன்பதாம் அதிபதி தருகிறார். சரிங்களா? அது எந்த அமைப்பில் இருந்தாலும் சரி. இன்னும் சொல்ல போனா போக்குவரத்து துறையும் சேர்ந்து உள்ள வந்துடும். ஏன்னா ஒன்பதும் போக்குவரத்து நீண்டதோர் பயணம், மூணும் போக்குவரத்து குறுகியதோர் பயணம். அது நேரம் இருக்கும் பாருங்க, 3 9 நேருக்கு நேரம் சமசப்தமா இருக்கு. அது சிறுதூர பயணம், இது பெருந்தூர பயணம். சரிங்களா? குறுகியதோர் பயணம், நீண்டதோர் பயணம் அப்படிங்கிற போது அது பயணத்தை குறிக்கிற இரண்டுமே, ஒன்பதாம் அதிபதியும் பயணத்தை குறிப்பவர், மூணாம் பாவம் பயணத்தை குறிக்கிற அமைப்பு என்கிற காரணத்தால் போக்குவரத்து துறையிலே இருப்பவர்களுக்கும் அற்புதமான அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் யோகத்தையும் பாக்கியாதிபதியான அதிர்ஷ்டாதிபதியான யோகாதிபதியான ஒன்பதாம் அதிபதி தருவார். சரிங்களா? அது எந்த லக்கணமா இருந்தாலும் சரி. அதோட வெளிநாட்டு யோகமும் உண்டு. இந்த வெளிநாட்டு யோகம்ங்கிற அமைப்பு வந்து ஒன்பதாம் பாவகத்துக்குள்ளேயே அதனுடைய தன்மைகள் அது காரகத்துக்குள்ளேயே இருக்குது. பல்வேறு காரகத்துவங்கள் ஒன்பதாம் பாவத்தினுடைய காரகத்துவங்களை வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிற ஒரு காரகத்தும் தன்மையும் ஒன்பதாம் பாவத்துக்குள் இருக்கு. ஏன்னா அது வந்து ஒன்பதாம் பாவங்கிறது நீண்டதோர பயணம், நெடுந்தொலைவு பயணத்தை குறிக்கிற பாவகம் ஒன்பதாம் பாவம். சரிங்களா? நீண்ட தூரம் போது அதுக்கு எல்லை இருக்குதுங்களா? உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் அது நீண்ட தூரம் தான் இல்லைங்களா? விண்வெளிக்கே போனாலும் அது நீண்ட தூரம் தான், சந்திரமண்டலத்துக்கு போனாலும் அது நீண்ட தூரம் தான். சரிங்களா? அது நீண்ட தூர பயணம் தான். அப்படி நீண்ட தூர பயணத்தை குறிக்கக்கூடிய தன்மை உள்ள பாவகம் ஒன்பதாம் பாவகம். அந்த ஒன்பதாவது மூணு இருக்காரு. அவர் மூணு என்ன பண்றவர்? அவரும் சிறுதூர பயணத்தை குறிக்கிறவர்.
அப்போ ஒன்பதாம் பாவதி மூன்றில் இருக்கிற போது வெளிநாட்டு யோகம் உண்டு என்று ஜோதிட விதி சொல்லுகிறது. இன்னைக்கு எல்லாம் படிச்சுட்டு எங்க எல்லாம் படிச்ச பசங்க பிள்ளைங்க பொட்ட பிள்ளை எல்லாம் எல்லாம் பூரா எங்க சொந்த ஊர்லயே இருக்கிறாங்க. எல்லாம் அசலூர்ல, சென்னை ஆகட்டும், பெங்களூர் ஆகட்டும், பல்வேறு தமிழ்நாட்டுக்கு வெளியில கோயம்புத்தூர், தமிழ்நாட்டுக்கு வெளியில பல்வேறு மாநில, பல்வேறு வெளிநாடுகளில் உலகம் பூராவும் இன்றைக்கு படித்த இளைஞர்கள் இளம்பெண்கள் எல்லாம் அப்படியே சிட்டுக்குருவிகளைப் போல சிறகுகளை விரித்து பறந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லைங்களா? அது இன்னைக்கு பொட்ட பிள்ளைகள் நல்லா அற்புதமா படிச்சுட்டு வண்ணமயமான பறவைகளாய் படித்து மிக உயர்ந்த அமைப்புகளில் அப்படியே வானத்துல சாயந்தர நேரம் பார்க்கிற போது அந்த பறவைகள் எல்லாம் அப்படியே நிறைய பறவைகள் அப்படியே அணிவகுத்து போகும். பார்த்துருக்கிறீங்களா? பார்த்துக்கிட்டே இருக்கலான் இருக்கு. பசியே தெரியாது, எந்த கவலையும் இருக்காது. அடாடா இப்படி ஒரு பறவையா பிறந்திருந்தா எவ்வளவு நல்லா இருக்குண்டாங்கிற மாதிரிங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த பறவைகள் அணிவகுத்து பறந்து போகிற அந்த அழகு இருக்கிறது அல்லவா, அதை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம் என்கிற ஒரு சுவையான ஒரு ரசனையா இருக்கும் தெரியுங்களா? அப்படி நம்ம பொட்ட பிள்ளைகள் இன்னைக்கு படிச்ச அந்த பறவைகளைப் போல நாடு நகர ஊரு எல்லாம் சுற்றி படிச்சுட்டு ஜம்முன்னு வண்ண பறவைகளைப் போல இன்னைக்கு எல்லா பக்கம் வேலை செய்யறாங்க. வெளி மாநிலமா, பெங்களூரா, கோயம்புத்தூரா, மெட்ராஸா, இந்த தமிழ்நாட்டுக்கு வெளியே, இந்தியாவுக்கு வெளியே வேலை செய்யறாங்க. அப்படி தகவல் தொடர்பு துறை சார்ந்தவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் உண்டு என்று இந்த ஒன்பதாம் அதிபதி மூணாம் பாவத்தில் இருக்கிற போது ஜோதிட விதி சொல்லுகிறார். சரிங்களா? அதோட இந்த ஒன்பதாம் அதிபதி மூணுல இருக்கிற ஜாதகர்கள், இந்த ஜாதகர்கள் சமூகத்துல ஒரு உயர்ந்த நிலையில இருக்கணுங்கிறதுல ஒரு மிகப்பெரிய முயற்சியோடையே இருப்பாங்க, நல்ல நிலையில. ஏன்னா ஒன்பதாம் பாவங்கிறதே ஒரு ஊருக்குள்ள, ஒரு நாடு நகரத்துக்குள்ள ஒரு நல்ல பேரு புகழ் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய பாவம் ஒன்பதாம் பாவம். உயர்ந்த தன்மைகளை கொண்ட பாவகம். நல்ல ஒரு ஒரு நல்ல தன்மைகளினாலேயே ஒன்பதாம் பாவங்கிற ஒரு நல்ல தன்மைகளினாலேயே நல்ல செயல்களினாலேயே சமூகத்தில் அவர்களுக்கு ஒரு அந்தஸ்தை தரக்கூடிய பாவம் ஒன்பது. அப்புறம் அது 3 கரு முயற்சி ஸ்தானம் இல்லைங்களா, 3. அப்போ எந்த துறையில் அவங்க இருந்தாலும், இந்த தகவல் தொடர்பு துறைன்னு தான் இல்லை, ஒன்பதாவது மூணுல இருந்து ஜாதக அமைப்பினுடைய வேற அமைப்பில் அவங்க வேற எந்த துறையில இருந்தாலும் சரி, வேற எந்த துறையில இந்த நாட்டுல இந்த உலகத்துல எந்த துறையில் இருக்கிறதோ எந்த துறைகளில் அவர்கள் இருந்தாலும் சரி, ஒன்பதாவது மூணுல இருக்கிற ஜாதகர்கள் சமூகத்தில் ஒரு அந்தஸ்தோட ஒரு உயர்வோட ஒரு நல்ல பேரும் புகழோட இருக்கணுங்கிறதுல கடும் முயற்சி உள்ளவர்கள் இருப்பாங்க. அதுக்கு அதை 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 மனசுல எண்ணிக்கிட்டே அதை பத்தி அதோடையே செயல்படுவாங்க. நம்ம ஒரு ஒரு அந்தஸ்தா இருக்கணும், ஒரு மரியாதையா இருக்கணும். அது அவங்க இல்லை, இந்த ஒன்பதாம் பாவம் அதை செய்ய வைக்கும், அந்த ஜாதகர் அப்படி செயல்பட வைக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானம், செயலாற்றலை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இது 9 உயர்ந்த அமைப்புகளை தன்மைகளை கொண்டது, புகழை கொண்ட ஸ்தானம். அப்ப அது போய் மூணும் வந்து கீர்த்தி ஸ்தானம், புகழ் ஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ நல்ல நம்ம ஊருக்குள்ள புகழோடை பேரோடை நல்ல ஒரு அந்தஸ்தோடை வாழணுங்கிற அந்த எண்ணங்களும் முயற்சிகளும் செயல்களும் அந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? இது மட்டும் இல்லை, இந்த மூணாம் பாவம் எழுத்தையும் குறிக்கும். சரிங்களா? எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா? எழுத்தாளர்கள், அந்த எழுத்தாளர்களையும் குறிக்கும். ஆனா எந்த மாதிரி எழுத்தாளர்கள் தெரியுங்களா? எந்த மாதிரி எழுத்தாளர்கள் குறிக்கும் தெரியுங்களா? நல்ல ஒழுக்கமான எழுத்தாளர்கள். ஒழுக்கமான எழுத்தாளர்கள் அவர் அந்த எழுத்தாளர்களுடைய வாழ்க்கை அமைப்பு அல்ல, அவர்கள் எழுதக்கூடிய அந்த எழுத்துக்கள் ஒன்பதாவது மூணுல இருக்கிற போது அவர்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே உயர்ந்த நோக்கம் கொண்டதாகத்தான் இருக்கும். உயர்ந்த அவங்க மட்டும் நல்ல ஒரு செயலுள்ளவர்களாக இல்லாமல் அவர்களுடைய எழுத்துக்களிலேயும் சமூகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய எழுத்துக்களாக, சமூகத்திற்கு ஒரு அறிவூட்டுகிற எழுத்துக்களாக, சமூகத்திற்கு ஒரு வழிகாட்டுகிற எழுத்துக்களாக, சமூகத்தில் ஒரு நல்ல சிறந்த மக்களுக்கு அறிவை போதிக்கிற கருத்துள்ள எழுத்துக்களாக அந்த ஒன்பதாம் அதிபதி மூணில் இருக்கிற ஜாதகர்கள் எழுதுகிற புத்தகங்கள் இருக்கும். அவங்க அப்படிப்பட்ட கருத்துக்களை அப்படிப்பட்ட கருத்துக்களை தான் புத்தகங்களை எழுதி வெளியிடுவாங்க. அவங்க வெளியிட்டாலும் சரி, அது பதிப்பகங்கள் வெளியிடுது, அதெல்லாம் அது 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 வேற. அது அவங்களையும் வெளியிடலாம், பதிப்பகங்களும் பெரும்பாலும் வெளியிடுவாங்க, அது அது வேற. ஆனால் அப்படிப்பட்ட ஒன்பதாம் பாவகாதிபதி மூணிலே இருக்கிற எழுத்தாளர்கள் சமூகத்திற்கு சிறந்த சிந்தனைகளை சொல்லக்கூடியவர்களாக, நல்ல வழிகாட்டக்கூடியவர்களாக, நல்ல நெறிகளை, அற நெறிகளை போதிக்கக்கூடிய எழுத்தாளர்களாக ஒன்பதாம் பாவகாதி மூணுல இருக்கிற போது அவங்க இருப்பாங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு, சும்மா இஷ்டத்துக்கு கோயில் குளத்துக்கு போவாங்க, இஷ்டத்துக்கு கோயில் குளத்துக்கு போவாங்க. ஏன்னா அந்த ஒன்பதுக்குள்ள அது இருக்குது, புனித ஸ்தலங்கள், புண்ணிய ஸ்தலங்கள். இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம் இல்லைங்களா? ஒன்பதாம் பாவங்கிறது அது ஒரு கோயில், கடவுளுடைய வீடுன்னு சொல்லலாம். சரிங்களா? இறைவன் அந்த அதுக்குள்ள காரகத்துக்குள்ள இறைவன் ஒண்ணு இருக்கு, உபாசன தெய்வம்னு ஒண்ணு இருக்கு ஒன்பதாம் பாவத்துக்குள்ள. புண்ணிய ஸ்தலங்கள், புண்ணிய ஸ்தலங்கள் ஒன்பதாம் பாவத்துக்குள்ளதான் இருக்கு. சரிங்களா? அது பயணத்தை குறிக்கிறது, தொலைதூர பயணத்தை குறிக்கிறது. அந்த ஒன்பதாம் பகுதி மூணுல இருக்கிறவர்கள் ஏராளமான ஆன்மீக பயணம் போவாங்க. எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கு அவங்களுடைய வசதிக்கேற்ப, அவங்க சக்திக்கேற்ப எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க ஆசைப்பட்ட கோயில் குளத்துக்கெல்லாம் சவரிது போயிட்டு வருவாங்க, ஜம்முன்னு போயிட்டு வருவாங்க. என்னங்க? ஏன்னா ஆன்மீக இப்ப ரெண்டுமே பயண கிரகம். ஆன்மீகத்தினுடைய பாவகம்னா அது ஒன்பதாம் பாவம், ஆன்மீக பாவம்னா ஒன்பதாம் பாவம். உயர்ந்த பண்புகளை, நேர்மை, ஒழுக்கத்தை கொண்ட பாவம். அந்த தன்மைகள் ஒன்பதுக்குள்ள இருக்கு. அதனால ஆன்மீக பாவம் என்றே சொல்லப்படக்கூடிய, வர்ணிக்கப்படக்கூடிய அந்த ஒன்பதாவது மூணுல இருக்கிற போது காசு நிறைய இருந்துச்சுன்னு வைங்க, வசதி இருந்துச்சுன்னு வைங்க, அது எந்த இந்திய துணைக்கண்டத்துல மட்டுமல்ல, எந்த துணைக்கண்டத்துல எந்த நாட்டுல கோயில் இருந்தாலும் அவங்க கிளம்பி போயிட்டு வந்துடுவாங்க. ஆன்மீக பயணங்களை அடிக்கடி மேற்கொள்ளக்கூடிய அதிக ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களை, புனித ஸ்தலங்களை தரிசிக்கக்கூடியவர்களாக இந்த ஒன்பதாம் பாவாதிபதி மூன்றிலே இருப்பவர்கள் செயல்படுவார்கள் என்று சொல்லி, இது ஒரு சிறந்த அமைப்பு. ஒன்பதாம் அதிபதி மூன்றில் இருக்கிற அமைப்பு என்பது ஒரு சிறந்த யோக அமைப்பு, அதிர்ஷ்ட அமைப்பு, பாக்கிய அமைப்பு என்று சொல்லி, அடுத்த காணொளியில் அந்த ஒன்பதாம் பாவாதிபதி நான்காம் பாவத்தில் இருந்தால் எந்த மாதிரியான பலன்களை தரும் என்கிற எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.